இப்படி வாழைப்பூ வந்து ரொம்ப ஈஸியாக உள்ளே இருக்கிற அந்த தண்டை எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், அந்த உள்ளே இருக்கிற நாரை இப்படி கட் பண்ணி கத்தி அழுத்தி பிடிச்சிட்டு இப்படி இழுத்திங்கன்னா சூப்பர். இங்கே பாருங்க, எல்லாம் வந்துடுச்சு. இங்கே பாருங்க, அப்படியே ஃபுல்லாக வந்துடுச்சு. இந்த ஈஸி மெத்தேடில் நீங்கள் வாழைப்பூ நாம் ஒவ்வொன்றா எடுத்துக்கிட்டு இருக்கணும். இப்படி கத்தி அழுத்தி பிடிச்சி இந்தாண்ட அப்படி லேசாக இழுத்திங்கன்னா எல்லாமே வந்துடுது. இரு இரு தம்பி. பாருங்க, ஃபுல்லாக வந்துடுச்சு. இது மாதிரி நீங்களும் செய்யுங்க. இப்படி அப்படியே கொத்து கொத்தாக எடுத்துட்டு நம்ம இப்படி வச்சு இப்படி கத்தியில் இழுத்தா எல்லாமே வந்துடுது. இதை வச்சு இது பாருங்க, ஃபுல்லாக வந்துடுச்சு. சூப்பர் மெத்தேடில் நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. வாழைப்பூ வாங்கினா ரொம்ப ஈஸியான மெத்தேடு. நல்லா கத்தியில் அழுத்தி பிடிக்கணும்.
ஏய் பிரணீத், உன் கலரை பாரு பிரணீத.
ஒன்று விடாத வந்துடுது பாருங்க.
அவனை தடுத்து.
கடுத்தா.
ம்.
எல்லாம் வந்துருச்சு, ஒன்று விடாத. நல்லா கத்தியை லூஸ் இல்லாத அழுத்தி பிடிச்சிங்கன்னா வந்துடும். கொஞ்சம் லூஸாக இருந்தால் நின்றுரும். சூப்பராக இது மாதிரி செய்யுங்க, நல்லாயிருக்கு பாருங்கள். இது ஒரு ஒன்று மட்டும் கத்தி அழுத்தி நல்லா இப்படி இப்படி பிடிச்சிங்கன்னா கத்தி அழுத்தி பிடிக்கணும். பாருங்கள், எல்லாமே வந்துடுச்சு. சூப்பராக நம்ம ஒவ்வொன்றா எடுக்கிறது ஒரே செகண்டில் வாழைப்பூ நறுக்கிட்டு போயிடலாம். இது வந்து இப்படியே சும்மா சீக்கிரமாக இப்படி பொடி பொடியாக கண்ணுக்கு தெரியாத நறுக்கி கட் பண்ணி போட்டுக்கலாம். ஈஸி மெத்தடில் வேலை முடியும். அப்போல்லாம் நாங்கள் ஒவ்வொன்றா பிச்சுக்கிட்டு இதுக்கு ஒரு அரை நாள் ஆகும். இப்போ எவ்வளோ சீக்கிரம் பாருங்கள், ஒரே செகண்டில் இவ்வளோ எடுத்துட்டேன். இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. வாங்க வடை செய்யலாம், கட் பண்ணிக்கலாம்.